Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு சமையலுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க சொல்ல போயிருக்கேன். ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உருளைக்கிழங்குலாம் வேக வைப்போம். எது பொரியலுக்கோ கூட்டுக்கோ எதுக்குனாலும் நம்ம வேக வைப்போம். கிழங்கு செய்யும்போது, பூரி கிழங்கு செய்யும்போது அப்படிலாம் நீங்கள் வேக வைக்கும்போது எப்போவுமே சரி அப்படியே முழு கிழங்கா போட்டு வேக வைக்காதீங்க. அதை ஒரு ரெண்டாக மூணாக வெட்டி போட்டிங்கன்னா பெரிய கிழங்கா இருந்ததுன்னா உள்ளே ஒவ்வொன்றும் வேகவே வேகாது. நம்ம எப்படி தான் பெரிய கிழங்கா ஒரு 5-6 விசில் விட்டாலும் வேக ரொம்ப லேட்டாகும். நடுவில் வேகாமல் கல் மாதிரி இருக்கும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது ஈஸியான மெத்தடு, ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. என்னென்னு பார்க்கலாம். அது வந்து உருளைக்கிழங்கு ரெண்டாக மூணாக கட் பண்ணி உள்ளே போட்டு வேக வச்சுருங்க. சட்டுன்னு வெந்துடும். உருளைக்கிழங்கு வேகும்போது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வேக வச்சுருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளே வேகாமல் இருக்கவே இருக்காது, சீக்கிரமாக வெந்துடும். நம்ம இப்படி நம்ம வெட்டி போடுறதுனால நம்ம உரித்து எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எதுக்குமே உருளைக்கிழங்கு உரித்து நம்ம சேர்க்குறப்ப ஒவ்வொரு நேரம் டைம் பிடிக்கும், உரிக்க கஷ்டமாகவும் தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வெட்டி போட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் உரித்து எடுக்கிறதுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இனி உருளைக்கிழங்க கட் பண்ணி போட்டு வேக வச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் போகலாமா? இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ப்ளீஸ். சப்பாத்திக்கெலாம் நம்ம மாவு பிணைஞ்சிருப்போம். சப்பாத்திக்கோ பூரிக்கோ நம்ம வந்து உருட்டி எடுக்கிறப்ப வந்து பூரிக்கு நம்ம எப்போவுமே மாவு பிணைஞ்சி நம்ம தேய்ப்போம் பார்த்தீங்களா? அப்போ தேய்க்கிறப்ப மாவு போட்டு தேய்க்காமல் ஆயில் போட்டு தேய்ங்க. அப்படி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா பூரி சுடும்போது எண்ணெயில் ஒரு மாதிரி கசடு படிஞ்ச மாதிரி ஆகாமல் எண்ணெய் எப்போவுமே கிளியராக இருக்கும். அதுமாதிரி பூரி செய்யும்போது பசங்களாம் நல்லா சேப்பாக வரணும்னு ஆசைப்படுவாங்க. குட்டி பசங்களாம் அப்படிலாம் சேப்பாக வரணுன்னா ஒரு கிண்ணமோ ஒரு தட்டுவோ டிஃபன் பாக்ஸ் மூடியோ எடுத்துக்குங்க. நம்ம எப்பவும் போல் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி டிப் பண்ணிங்கன்னா அப்படியே சூப்பராக சைஸாக சூப்பராக வந்துருங்க. குட்டி குட்டியாக வேணால் குட்டியாக போடலாம், பெருசாக வேணால் பெருசாக போடலாம். நான் இன்றைக்கி குட்டியாக தாங்க போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்து பூரி கொடுத்து கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அழகாக இருக்குன்னு. இதேமாதிரி நீங்கள் ஹார்ட் ஷேப்பில் கூட போடலாம். குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இனி அடுத்து பூரி செட் நெக்ஸ்ட் டைம் பூரி செய்யும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். ஹார்ட்டு, ஓவல் அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டிப் பிடிச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. நெக்ஸ்ட் போப்போமா? நம்ம வந்து தயிர் பச்சடி ரெடி பண்ணுவோம் பிரியாணிக்கெலாம். அப்படி ரெடி பண்ணுறப்ப நீங்கள் வந்து வெங்காயத்தை நல்லா அரிஞ்சு வச்சுட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தயிர் சேர்த்து பாருங்கள். வெங்காயம் தயிர் பச்சடி வந்து ரொம்ப நேரத்துக்கு நீர்த்து போகாமல்னா தண்ணி விடாமல் இருக்கும். ரொம்ப நேரம் அப்படியே நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே லைட்டாக உப்பு போட்டு அப்படியே ஓரமாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு போடுறேன்னு நிறைய உப்பும் போட்டுறாதீங்க. போடுறப்ப நீங்கள் பார்த்து போடுங்க. அந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போடுங்க.
போட்டு வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் தயிர் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் தயிர் பச்சடி போடும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன டிப்பு தாங்க. நீங்கள் வந்து சூப்பராக இருக்குங்க இந்த டிப்பு. இனி அடுத்து நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக தயிர் பச்சடி போடும்போது இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஞாபகம் வரணும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முட்டை வேக வைக்கிறப்ப எப்போவுமே சரி, நம்ம வந்து நம்ம வேக வச்சிருப்ப ஒன்று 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 நல்லா வேகவும் செய்யாது. முட்டை ஓடு உரிக்கிறப்ப சரியாக வரவே வராது. பிஞ்சு பிஞ்சு போய் வரும். அப்படி பிஞ்சு பிஞ்சு போய் வந்தால் பார்க்க நல்லாவே இருக்காது. அதுக்கு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வேக வைங்க. முட்டை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். நல்லா கழுவிடலாம். நார்மலான வாட்டர்லேயும் நல்லா கழுவி எடுத்துருங்க. எப்போவுமே முட்டையை கழுவி வேக வைங்க. கழுவாமல் வேக வைக்காதீங்க. ஏன்னா அதில் நிறைய டஸ்ட் இருக்கும், கோழி அந்த மாதிரி குப்பையெல்லாம் நிறையா இருக்கும். அப்படியே வேக வச்சா நமக்கு ஆபத்து. அதனால் எப்போவுமே முட்டையை கழுவி வேக வைங்க. கழுவி எடுத்துகிட்டு இனி வந்து முட்டை வேகிறதுக்கு வைக்கிற பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டுட்டு முட்டை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுடலாம். விட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்குங்க. இப்படி நீங்கள் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டிங்கன்னா முட்டை சூப்பராக வெந்து வந்துடும். அதேமாரி நமக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் வேக வச்சா கூட போதும். 10 நிமிஷம் கூட தேவையில்லைங்க. முட்டை குயிக்காக வந்துடும். உரிக்கிறப்ப பாருங்களேன், பிஞ்சு போகாமல் நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் முட்டை வேக வைக்கும்போது இப்படி வேக வச்சு பாருங்கள். உங்களுக்கு வேக வச்சுட்டு உரித்து எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். வெந்திருக்கு. நல்லா ஒரு 7 நிமிஷம் தான் விட்டேன், வெந்துருச்சு. நம்ம உரித்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சு, அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பார்க்கறக்கு நீட்டாக வரும், அசிங்கமாக இருக்காது. உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் முட்டை வேக வைக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம துவரம் பருப்பு வீட்டிலலாம் வேக வைப்போம். சாம்பாருக்கோ பருப்பு குழம்புக்கோ எது வேக வச்சாலும் சரி நல்லா அதை கழுவிக்கலாம். எப்போவுமே பருப்பு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷமாவது அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் வைக்கணும். நம்ம மறந்துட்டால் கூட ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறம் வேக வச்சு பாருங்கள். நமக்கு கேஸ் மிச்சமாகும், சூப்பராக வெந்தும் வருங்க. பருப்பு போட்டாச்சு. அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதில் வந்து கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் இருந்தால் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா இதை சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்குறதுனால பருப்பு சூப்பராக நைஸாக மஞ்சி நல்லா வெந்து வந்துடும்.
நமக்கு கடையிற வேலையே இருக்காது. அப்புறம் நீங்கள் என்னென்ன காய் சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்குங்க. எதை தான் போட்டு வேக வைக்கணுமோ அந்த மாதிரி வேக வச்சுருங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சாப்பாடு வேக வைக்கும்போது எப்போவுமே சரி, கொதிச்சதுமே நீங்கள் மூடியை லைட்டாக திறந்து வச்சுட்டு சிம்மில் வச்சு விட்டுருங்க. அப்படி வைக்கிறனால நமக்கு வந்து கேஸ் மிச்சமாகும். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய நம்ம ஹை லெவலில் வச்சோம்னா பொங்கி பொங்கி ஊற்ற அடுப்பே நனைஞ்சு அப்படியே அடுப்பே ஒரு மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் திடீர்னு அடுப்பு மேலே ஊற்றி கூட அடுப்பே அணையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம எப்போவுமே சாப்பாடு எதுவுமே கொதிச்சதுமே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அப்பப்போ கொஞ்சம் எட்டி பார்த்துக்குங்க, நம்ம அடுப்பு எரியுதாங்கிறதையும் பார்த்துக்கலாம். இதேமாரி நம்ம கரண்டியெல்லாம் போட்டு கிண்டுவோம் பார்த்திங்களா? கிண்டிட்டு அப்படியே கிச்சன் மேடையிலையோ இல்லாட்டி அடுப்பு மேலேயோ அப்படியே வச்சிடாதீங்க. அப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடமே குப்பையாயிடும். அப்புறம் டெய்லி அதை நம்ம கழுவுற மாதிரி ஆகிடும். அப்படி ஆகாமல் இருக்குது. நான் வச்சுருக்கேன் பார்த்திங்களா ஒரு தட்டு, எதை கிண்டினாலும் சரி இந்த மாதிரி அடுப்பு பக்கத்துலேயே ஒரு தட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயே நம்ம அந்த கரண்டியை கிண்டிட்டு அதுலேயே வச்சிட்டோம்னா எடுத்து அடுத்து நம்ம கிண்டி விடும்போது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த சைடு வச்சுட்டு அந்த சைடு கூட தேடிட்டு இருப்போம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி சொன்ன நான் டிப்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி டிப்ஸ் தாங்க. இதெல்லாம் ஒரு டிப்ஸாக உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக நீங்கள் அந்த டிப்ஸு அடுத்து சமைக்கும் போது கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஞாபகம் வரும்போது பரவாயில்லையே இந்த டிப்ஸ் கூட நமக்கு யூஸ் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக அப்படி யூஸ் ஆகிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.